வணக்கம், என் பேர் தனப்பிரகாஷ். நான் ஈரோடு பள்ளிப்பாளையத்துலேருந்து வரேன். நான் வீரசிங்கமட்டியில் 50 நாள் வேலை செஞ்சு ஐயா கிட்ட உபதேசம் வாங்கினேன். அதுக்கப்புறம் நான் உபதேசம் வாங்கி ஒரு 10 நாள் அங்கே வேலை செஞ்சேன். அதுக்கப்புறம் அங்கேருந்து போயிட்டேன். ஐயா போகும்போது எப்படி சிரிச்சு அனுப்பிட்டாரோ, நான் ஒரு வருஷம் கழித்து திரும்பி போகிறேன். பயிற்சி எதுவும் பண்ணல, எதுவுமே சரியாக நான் என்னை நான் மதிக்கலை, உபதேசத்தையும் மதிக்கலை, அப்படி தான் ஆயிடுச்சு கணக்கு. ஐயாட்ட திரும்பி போகிறேன். போகும்போது எப்படி சிரித்து வழி அனுப்பினாரோ, திரும்பி வரும்போது அதே மாதிரி சிரித்து என்னை வரவேற்றுக்கிட்டாரு. அந்த அன்னைக்கு போதையில் இருந்தாலும் அழுதுட்டேன். அது அது அந்த மனசு எப்படி வந்துச்சுன்னு தெரியல, எத்தனை பேருக்கு அந்த மனசு இருக்குன்னு தெரியல. அப்போ ஐயா என்னை விரட்டி இருந்தாருன்னா நான் எங்கே போயிருப்பேன்னு தெரியல. இப்போ நான் இன்னும் வீரசிங்கமட்டியில் தான் வேலை செஞ்சிட்ருக்கேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். நான் அது ஒரு 50 ஏக்கருக்குள்ளே ஒரு வேலிக்குள்ளே இருக்கேன். ஆனால் அதே என் உலகம். அதை விட்டு வெளியே போகணுன்னா அதே எனக்கு சிறை. ஐயா இருக்க இடம்னு இல்லை, அங்கே எனக்கு அவ்வளோ கட்டுப்பாட்டோடு சேர்ந்து எனக்கு சுதந்திரம். அந்த சுதந்திரம் தான் எனக்கு தேவைப்பட்டுச்சு. ஐயாட்ட இல்லாத போது நான் முரட்டு குடியாக தான் இருந்தேன். இப்போ கரெக்டு குடியாரனா இருக்கேன். எச்ச குடிகாரனா இருந்தேன், இப்போ கொஞ்சம் ரிச்சு குடிகாரன் ஆகிட்டேன். அது வரைக்கும் சந்தோஷம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஆனந்த வாழ்வுக்கு வந்ததில் என்னை பற்றி என்னோடய பிறப்பை என்னால் தீர்மானிக்க முடியல, ஆனால் இறப்பு என்னால் தீர்மானிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு கிடச்சிருக்கு. என் இறப்பு வரைக்கும் என்னை நான் எவ்வளோக்கு எவ்வளோ கொண்டாட்டமாக வச்சுக்க முடியுமோ அவ்வளோக்கு எவ்வளோ கொண்டாட்டமாக இருந்து என்னை நான் நல்லா வாழ்ந்துட்டு நான் சமாதி அடையணுங்கிறது தான் என்னோட ஆசை. அவ்வளோதான். நன்றி. நன்றி.